வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலா ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித ரீதியாக சனி பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் சனி பெயர்ச்சி இந்த 2.5 வருட காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கூடுதலாக அதில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் சேர்த்து பலன் எப்படி இருந்தால் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்ல போகிறோம். பட்டு பொதுவாகவே சனி 6ஆம் இடத்துக்கு போகிறது சிறப்பு. 3, 6, 10, 11 இருக்கிறது சனீஸ்வரருக்கு உகந்த இடம். துளாராசிக்கு முதல் தர முழு யோகர். அதனால சனி 6ஆம் இடத்துக்கு போறது மிகச்சிறந்த ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும். எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை மிஸ் பண்ணக்கூடாது. அது அவங்க அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி இந்த 2.5 வருஷத்துல வெற்றி மேல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதுல குரு பயிற்சி 8ல இருக்கிற குரு 9ஆம் இடத்துக்கு மாறுறாரு மே 15ஆம் தேதி. அதுவும் சிறப்பாக இருக்க போகுது. ராசிக்கு 5ல ராகு வர்றதும் 11ல கேது வர்றதும் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அதனால துளாராசிக்கு இந்த மாதிரியான ஒரு பொற்காலம் திரும்ப வருமாங்கிறது தெரியாது. பட் அதே டைம்ல அவங்களுக்கு தசை புத்தி நல்லா இருந்து அவங்க அடிப்படை ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா ரொம்ப பெரிய லெவல்ல மாற்றம் வந்துடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நல்ல மன வாழ்க்கை அமைகிறது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். கடன் வாங்கியிருந்தா கடனெல்லாம் அடைக்கிற காலங்கள் அது ஒரு பொற்காலமா இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். ஆரோக்கியம் பாதிச்சவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சிறந்த காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். படிக்கிற மாணவ மாணவிகளுக்கும் ஒரு பொற்காலம். இதுல உங்களுக்கு என்ன முடியுமோ என்ன செய்ய முடியுமோ அதுல நீங்க செஞ்சு வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வோட சம்பள உயர்வோட நல்ல வேலை கிடைக்கும். தொழில் டபுளா ட்ரிபிளாலாம் மாறும். வருமானமும் சரி தொழில் மேன்மையும் சிறப்பாக இருக்கிற காலகட்டம். அதனால எதை தொட்டாலும் துளாராசிக்கு பொற்காலம்ங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். அது நடிகராக இருந்தாலும் ப்ரொடியூசராக இருந்தாலும் அரசியல்வாதியாக இருந்தாலும் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அத்தனை பேர்த்துக்குமே இது ஒரு பொற்காலம். இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லா விதத்துலையுமே சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் அடிப்படை ஜாதகம் வலுவாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக நான் சொல்கிறத விட இன்னும் கூடுதலாக வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால சனி 2.5 வருட காலங்கள் 6ஆம் இடத்துல இருக்கிறது, குரு 9ஆம் இடமும் 10ஆம் இடமும் இருக்கிறது, ராகு கேது பயிற்சி 5ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கிற காலகட்டமும் ஒரு சிறந்த காலம் அப்படிங்கிறது தான். குறைந்த காலத்திலேயே பெரிய வளர்ச்சி, அபார வளர்ச்சி அது இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் கர்ணநாதர் யாருன்னு பார்த்து அந்த கர்ணநாதரை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இன்னும் மேன்மை அதிகமாக கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால் இந்த காலங்கள் சேமிப்பு உயரும், நல்ல மன வாழ்க்கை, நல்ல கணவர் கிடைப்பாங்க, நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும், நல்ல துறையில் பெரிய லெவலில் முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலில் மேன்மையாகுவாங்க, ஆரோக்கியம் மேம்படுறது, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், இது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் எளிமையாக கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வெற்றி மேலே வெற்றி வரணும்னு உங்களை வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.